லூக்கா 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. விளக்கம்: சிறு பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள்? தாழ்மை, சொல்வதை ஏற்றுக்கொள்ளும் பண்பு, முழுமையாக நம்புதல், கீழ்ப்படிதல் போன்ற பண்புகள் அவர்களுக்கு உண்டு. எல்லாம் எனக்கு தெரியும் என நினைக்க மாட்டார்கள். அவ்வாறே நாமும் இருக்க வேண்டுமென கர்த்தர் விரும்புகிறார். ஏனெனில் தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எனவே தான் சிறு பிள்ளைகளை தன்னிடத்தில் அழைத்தது மட்டுமன்றி அவர்களை ஆசீர்வதித்தார். ஆமீன்.
Luke chapter 18, verse 16. Let the little children come to me, and do not hinder them, for the kingdom of God belongs to such as these. Amen.